Sixth ஓல்டில் iyal அஞ்சில் இருக்கிற இலக்கணம் பார்க்கலாம். இதில் வந்து பிழையை திருத்தி எதிர்த்து தான் இதில் கொடுத்துருக்காங்க. பிழை என்னென்ன வகையான பிழை இருக்குன்னு பார்க்கலாம். ஒற்றுப்பிழை, குறில் நெடில் பிழை, துணை எழுத்து பிழை, அதுக்கு அப்புறம் மயங்கொலி பிழை. இந்த பிழைகளெல்லாம் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம எப்படி திருத்தி எழுதலாம்னு பார்க்கலாம். ஒற்றுப்பிழை பார்த்தோம்னா, ஒற்றுப்பிழைன்னு வந்தால் இது வந்து வல்லினம் மிகு மிகா இடங்கள்ல வரும். இது வந்து எயித்து நைன்த்து புக்கில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் இங்கே லைட்டாக பார்த்துக்கலாம். இரண்டாம் வேற்றுமை எழுத்து வெளிப்படையாக வரும் இடத்துல ஐ வெளிப்படையாக வரும் இடத்துல வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உறுப்பு கூ வெளிப்படையாக வர இடத்துல வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று சொற்கள் முன்னாடி வல்லினம் மிகும். இப்போ உதாரணத்துக்கு பார்க்கலாம். நம்ம கடமையை செய்யின்னு இருக்குது. கடமையை எயில ஐயின்னு முடியும். இது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்பட்டு வருது. அதனால் இங்கே வந்து இச்சு வரும். கடமையை செய். இங்கே வந்து பலனை, இங்கேயும் ஐ வெளிப்படுது, அதனால் இங்கே இக்கு வரும். கடமையை செய் பலனை கேள்னு வரும். அடுத்தது பார்த்தோம்னா மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும். இங்கே கூ நான்காம் எழுத்து வேற்றுமை உறுப்பு கூ வெளிப்பட்டு நிற்குது. இங்கே இக்கு வரும், வாடகைக்கு கிடைக்கும்னு வரும். அடுத்தது அகர இகர சொற்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். அகர இகர சொற்கள்னா ஆ ஈல முடிகிற சொல்லு. இங்கே உதாரணம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. மரப்பொருள்கள்னு இருக்குது, ஆவில் முடியுது. அப்போ மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும்னு எழுதணும். இப்போ ஈல முடிகிற சொல் பார்த்தோம்னா இப்போ ஓடி களைத்தான்னு எழுதணும், ஓடி களைத்தான்னு எழுதணும், ஓடி சென்றான் அப்படி எழுதணும். இதுதான் ஈல முடியுது, ஓடி ஈல முடியும், அதனால் அதை அப்படி எழுதணும். அடுத்தது பார்த்தோம்னா திரைப்படம் காண வருக. இங்கே வந்து ரயிலில் வந்து ஐ வெளிப்பட்டு நிற்கிது, அதனால் இங்கே இப்போ போடணும், திரைப்படம் காண வருகன்னு போடணும். இது வந்து ஒற்றுப்பிழையில் வரும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா குறில் நெடில் பிழை. சாப்பாடு தாயார்னு போட்டு வச்சுக்குது. சாப்பாடு தயார், தா மட்டும் வரணும். இங்கே துணைக்கால் போடணும், சாப்பாடு தயார்னு வரணும். அடுத்தது பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது, பள்ளிக்கூடம்னு வருது, பள்ளிக்கூடம்னு வரணும். இதுதான் நெடில் குறில் நெடில் பிழை. அடுத்தது பார்த்தோம்னா ஒன்று வாங்கினால் ஒன்று இலவாசம்னு இருக்குது, இலவசம். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா துணை எழுத்து பிழை. மருத்துவமனை பாகுமொழின்னு இருக்குது. இங்கே வந்து மருத்துவமனை வரணும், இரட்டை கொம்பு வரணும், இணை கொம்பு. அடுத்தது இங்கே வந்து போகும் வழி வரணும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இங்கு பட்டு சாலி தரப்படும், இங்கே வந்து பாட்டு சொல்லி தரப்படும்னு வரணும். அடுத்தது பார்த்தோம்னா காவலன் நாகர், காவலன் நகர்னு வரணும். இது வந்து நம்ம பார்த்தோம்னா குறில் நெடில் பிழை. அடுத்தது வந்து மயங்கொலி பிழை கொடுத்துருக்காங்க பாருங்க.
இரு சக்கர வண்டிகள் பழுது பார்க்கப்படும். மயங்கொலிகள் எட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த எட்டில் இருக்கிற பிழை தான் இது. பழுது பார்க்கப்படும், ழு வரணும், இங்கே லூ கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா நாள்தோறும் பகல் காட்சி உண்டு. இந்த இடத்துல பார்த்தோம்னா மூணு சுழி இன்னு வரணும் உண்டுக்கு. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா நாளுக்கு வந்து இந்த நாள் வரக்கூடாது, இந்த நாள் போட்டால் இந்த மீனிங் வரும். நாள்தோறும்னா இந்த நாள் வரணும், நாள்தோறும் பெரிய இல்லு வரணும். அடுத்தது பார்த்தோம்னா வரந்தரு விநாயகர் கோயில், வரந்தரு வா சின்னரா வரணும், வரம் தருனா. உம் என்ற எழுத்து வந்து வார்த்தை வந்து நம்ம எதற்கு பயன்படுத்தணுன்றது தான் கொடுத்துருப்பாங்க. உம் வந்து ஒரு வந்து இணைப்பு சொல் தான். இது வந்து இணைப்பு சொல் அல்லது இடைச்சொல்னு கூட சொல்லலாம். நம்ம இடைச்சொல், பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்ல இடை சொல்லாக கூட உம்மு பயன்படுத்தலாம். அதுதான் எப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ராமன், சீதை, லக்குவன் மூன்று பேரும் காட்டுக்கு சென்றார் என்பது ஒரு தொடராக இருக்குதுன்னு வைங்க. அது எப்படி எழுதும் முறைனா ராமனும் சீதையும் லக்குவனும் காடு சென்றன்னு எழுதணும். அப்போ இந்த உம் என்ற வார்த்தை எங்கே பயன்பண்ணா ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்களோ பறவைகளோ விலங்குகளோ பொருட்களோ சேர்ந்து வரும்போது நம்ம உண்மை எழுதணும். அதாவது என்னன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் தொடர்ந்து வரும்போது நம்ம வந்து உண்மை என்ற வார்த்தையை பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எண்களோட சரியான தமிழ் உச்சரிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, எப்படி எழுதணும்னு இதுல இருந்து கூட ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. பதினேழுக்கு எந்தெந்த எழுத்தெல்லாம் வரணும்னு பார்த்துக்குங்க. இருபது அந்த வார்த்தைலாம் பார்த்துக்கணும். நம்ம என்ன இதெல்லாம் மயங்கொலி பிழையில கூட மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, நாற்பதுக்கு எந்த இரு வரும்னு நல்லா பார்த்துக்கணும். ஐம்பத்தொன்று, இதெல்லாம் நல்லா தெளிவாக நம்ம பார்த்துக்கணுங்க. அடுத்ததாக புக் பேக்கில் பெண் விடுதலை குறித்து பெரியார் பேசுனது இருக்குது பாருங்கள். இதிலிருந்து முக்கியமான பாயிண்ட் இருக்குது. பெரியார் வந்து பெண் விடுதலைக்காக பாடுபட்டார்னு நமக்கு தெரியும். சில போற்றத்தக்க குணங்கள்லாம் ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்குது, பெண்களுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்கிறத அடியோடு மறுத்தவர் தான் பெரியார். பொறுமை, அமைதி, பேணும் திறன்னா பாதுகாக்கிறது, இது எல்லாமே பெண்களுக்கு மட்டுமே உரியது. வீரம், ஆளுமை திறன் இதெல்லாம் ஆண்களுக்கு மட்டுமே உரியதுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஏற்க முடியாது. ஏன்னா இப்படி சொல்கிறது வந்து பெண்களை வந்து ஆட்டுக்கும் ஆண்களை புலிக்கும் நிகராக சொல்வது மாதிரி இருக்குது. பெண்களுக்கும் துணிவு, வீரம், ஆளும் திறன் முதலியவை உண்டுன்னு அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் பெண் விடுதலை என்று உறக்க மு வீர முழக்கமிட்டவர் தான் பெரியார் அவர்கள். இது இருக்கு பாருங்க, இதுதான் ஒற்றுப்பிழை நீக்குதல். இந்த ஒற்றுப்பிழை நீக்கிறதுக்கு எந்த வார்த்தை வருது பாருங்க, காசா தாபா, கசட தபர நமக்கு தெரியும் வல்லினம்னு. இந்த வல்லினம் மிகுதல் தான் இது எல்லாமே. அதுக்கு தான் இந்த உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூ நான்காம் வேற்றுமை ஒரு வெளிப்படுற இடத்துல வல்லினம் மிகும், உடல் நலத்திற்கு கேடுன்னு வரணும்.
மரம் வளர்ப்போம் மழையை பெறுவோம்னு இருக்குது. இதுக்கு வந்து மழையை ஐ வெளிப்பட்டு நிற்குது, அங்கே வந்து மழையை பெறுவோம்னு வரணும். அடுத்தது பார்த்தோம்னா இங்கேயும் ஐ வெளிப்பட்டு நிற்குது, இங்கேயும் இப்பு வரணும். நெகிழி பையை புறக்கணிப்போம்னு வரணும். அடுத்தது இறைவனை தொழுவோம், இங்கே இத்து வரணும், இங்கேயும் ஐ வெளிப்பட்டு நிற்குது. அடுத்தது பார்த்தோம்னா கூ வெளிப்பட்டு நிற்குது, நான்காம் வேற்றுமை உருபு. வேளாண்மை கூ இங்கேயும் இக்கு வரணும், வேளாண்மைக்கு இச்சு வரணும், வேளாண்மைக்கு சிறந்த உரம் அப்படி வரணும்.